அதனால அதை யோசிச்சுட்டே தான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன். இவர் சீக்கிரம் போவாரா இல்லாட்டி லேட்டாக்குவாரான்னு யோசிச்சு யோசிச்சு உங்களை பார்த்துட்டு இருந்தேன். அதனால நீங்கள் பேசினதை நான் கவனிக்கல.
எக்ஸாமா? படிக்கிறியா?
ம்.
என்ன படிக்கிற?
12th.
சரி சரி, அழாத, கண்ணை தொடச்சிக்கோ.
ம்.
இந்த அண்ணன் கிட்ட படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் எடுக்காதனேன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரு. அதுவும் 12th படிக்கிற பொண்ணை போய் பிஸ்னஸ்ல கூட்டிட்டு வந்திருக்காரு. நீ ஏன் வந்த இங்க? உன்கிட்ட தான் கேட்குறேன், ஏன் இங்க வந்தேன்னு.
புரியுது.
ம், சொல்லு.
எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கான பணம் இல்லை, அதுக்காக தான் வந்தேன். நாளைக்கு கூட ரிவிஷன் எக்ஸாம் இருக்கு. 12th முடிச்சுட்டு காலேஜ் படிக்கிறதுக்கு பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கலன்னா ஒரு 12 மணிக்கெல்லாம் விட்டுருவீங்களா? ரிவிஷன் எக்ஸாம்க்கு படிக்கணும். 12 மணிக்கெல்லாம் விட்டால் கூட போதும், நான் அந்த டைம்லேயே படிச்சிருவேன்.
அது
12 மணிக்கு முடியாதா? சரி பரவாயில்ல, 1 மணிக்கு.
நீ படி.
ம்.
படின்னு சொன்ன.
ஆ, படிக்கவா சொன்னீங்க?
ம்.
இப்போவே வா?
ம்.
இல்லை, 1 மணிக்கு விட்டா கூட போதும்.
இல்லை இல்லை, நீ படி.
ம், ரொம்ப thanks.
பரவாயில்ல, நல்லா படி.
ம். எங்கே போறீங்க?
நீ படிக்கணும்ல, டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு வெளியே போறேன்.
டிஸ்டர்பா? இல்லை.
ஏன்?
நீங்கள் போனீங்கன்னா வேற ஒரு ஆளை அனுப்பிடுவாங்க.
அதெல்லாம் யாரும் அனுப்ப மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை வேண்டாம், நீங்கள் இங்கே இருங்க.
இங்க பாரு, நான் இங்க இருந்தேன்னா உனக்கு படிக்க டிஸ்டர்பா இருக்கும், கம்ஃபர்டபுளா படிக்க முடியாது. அதுக்கு தான் நான் போறேன்னு சொன்னேன்.
இல்லை, எனக்கு டிஸ்டர்பாக இருக்காது. நீங்கள் போனீங்கன்னா தான் எனக்கு பயமாக இருக்கும்.
சரி, நான் எங்கேயும் போகல, நீ போய் படி.
ம், ரொம்ப thanks.
ம்.
கொலுசுகள் கீர்த்தனை யாரந்த தேவதை, விழிகளில் விரிகிறாள் யாரந்த தாமரை. இது ஒரு புதுவித பரவசம், மயக்குது இசை என்னும் அதிசயம். நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஓ நாள் கேட்டேன், மூங்கில் காட்டில் மூங்கில் காட்டில் நாளும் படித்தேன்.